பரம்பரை. எங்களோட ஜமாத் கொஞ்ச நாளைக்கு முன்னால, ஒரு மூணு மாசத்துக்கு முன்னால சொல்ல அமெரிக்காவுடைய சவுத் பகுதிக்கு போய்த்திருந்தோம். சொல்ல Bolivia, Argentina, Brazil அதுதான் அமெரிக்காவுடைய சவுத் பகுதி. சொல்ல அதில் அதிகூடிய தக்காசா தீனுடைய தேவை இருந்த பகுதி தான் சகோதரர்களே Bolivia நாடு. சொல்ல இப்போ அர்ஜென்டினாவுக்கும் பிரேசிலுக்கும் நடுவில் உள்ள நாடு. கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, அந்த நாட்டில் போய் இறங்கினோம். சகோதரர்களை இறங்கி போய் பார்த்தா அந்த முழு நாட்டுக்கும் ரெண்டே ரெண்டு மஸ்ஜித் தான் இருக்குது. ரெண்டே ரெண்டு மஸ்ஜித். சில ஏறக்குறைய இருநூத்தி ஐம்பது கோடி மக்கள் வாழ்றாங்க. அதுல யாரும் முஸ்லீம்கள் என்று இனம் காண்றதுக்கு இல்லை. ஒரு காலம் நிறைய முஸ்லீம்கள் இருந்திருக்கிறாங்க, ஆனா எல்லா முஸ்லீம்களும் முர்த்ததாக இருக்கிறாங்க. சகோதரர்களே, ஒரு சிட்டியில மட்டும் நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட அரபிகள் முர்த்ததாக இருக்கிறாங்க. சொல்லி அந்த நாலாயிரம் அரபிகளுடைய சந்திப்புல தான் தெரிந்தது நாலு சஹாபாக்களோட பரம்பரையில் இருக்கிறாங்க. கண்ணியமானவர்களே, அந்த நாலு சஹாபாக்களோட பரம்பரையோட கையிலையும் அவங்களோட கைவசம் அவங்களோட பரம்பரையோட பட்டியல் இருக்கு. நாங்க எந்த பரம்பரை என்ற அந்த சில்சிலா அது இருக்கு. கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, அந்த அபூதர் கிஃபார் ரலியல்லாஹு தஆலா அவங்களோட பரம்பரையில இஸ்லாத்துக்கு வந்த பதினேழாவது சந்ததியில வந்த அந்த வாலிபரை சந்திச்சு கண்டு கதைச்சு மஸ்ஜிதுக்குள்ள கொண்டாந்து சொல்ல கலிமாவை சொல்லி கொடுத்து சொல்லி மஸ்ஜிதுக்குள்ள கொண்டாந்து உட்கார வச்சு பேச ஆரம்பிச்சா அவர் எங்களோட ஜமாத்துடைய முன்னிலையில ஒரு கேள்வி கேட்டாரு. அவர் சொன்னார், என் பதினேழாவது அப்பா அபூதர் கிஃபாரி அவரும் முஸ்லீமான்னு கேட்டார். சகோதரர்களே, அவர் ஒரு சஹாபியான்னு கேட்டிருந்தா மனமாறி போயிருக்கு. அவரோரு முஸ்லீமான்னு கேட்கிற அளவுக்கு இவர்த நிலப்பாடாக இருக்கு. கண்ணியமான சகோதரர்களே, இது எதால வந்த தாக்கம், எதால வந்த பாதிப்பு? கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, ஈமான இழந்து போறாங்க மக்கள். ஈமான முயற்சியில குறை நடந்தா ஒரு ஒரு உலகத்துல ஒரு மூலையில மக்கள் ஈமான இழந்து போவாங்க. அது எங்கேயோ நடந்து தான் நிற்கும். அது தாக்கம், அது பாதிப்பு உலகத்துல எங்கேயோ ஒரு மூலையில அது உண்டாகித்தான் நிற்கும். இன்றைக்கு என்ன ஒரு தாமிரல் மஸ்ஜித் தவறி போனா சகோதரர்களை, இதுல தாக்கம் ஒன்று ஏண்ட வீட்டுல பாதிப்பு உண்டாக்கும், இல்லைன்னா எங்கேயோ ஒரு நாட்டுல ஒரு மூலையில அந்த பாதிப்பு உண்டாக்கித்தான் நிற்கும். சரி, முயற்சி நடந்தா தற்கொலைக்கு தயாராகி கொண்டிருக்கிற ஒரு ஆளை தப்ப வச்சுத்தான் தீரும். அவர் பாதுகாப்பு தருவார், உம்மத்து தப்பித்தான். சகோதரர்களே, பெரியார்களே, எனவே முயற்சிக்கு உள்ளத்தை பறி கொடுத்து சகோதரர்களே இதுதான் என்னுடைய வேலைன்னு முடிவெடுக்கணும். சொல்லி இந்த வேலையை ஏண்ட வேலையை ஆக்க முடிவெடுத்துட்டோம்னா துனியாட காரியங்கள் அத்தனையும் அல்லாஹ் பொறுப்பெடுப்பான். அல்லாஹ் பொறுப்பெடுத்துட்டா அதுல ஒரு குறையும் உண்டாகாது. நாங்க எவ்வளவு பெரிய காரியத்தை என்ன முறையில பொறுப்பெடுத்தாலும் அதுல கடைசியில் ஒரு குறைய உண்டாக்கி தந்தேன். அடியார்களே குறையுள்ளவர் தான், நாங்களே குறையுள்ள ஆட்கள் தான். நாங்க பொறுப்பெடுத்த காரியங்கள் குறைய உண்டாக்கித்தான் தீரும். அல்லாஹ் பொறுப்பெடுத்தா எங்களோட துனியால எந்த குறையும் வராது.
கண்ணியமானவர்களே, அதுக்கு என்ன நிபந்தனை? அல்லாஹ் தந்த பொறுப்பை நாங்க சுமக்க ஆரம்பிக்கணும். இதுதான் இந்த வேலை. சகோதரர்களை, இந்த வேலைக்கு என் புள்ளைய பரிசு வாங்குறதும், இந்த வேலைக்கு என் புள்ளையில ஆட்டால ஏத்துறதும், இந்த வேலைக்கு இன்றைக்கு மகரிப் கொஞ்சம் நேரத்தோட வந்ததும், இந்த வேலைக்கு தேத்தனி கிளாஸ காரணம் காட்டுறதும், கண்ணியமான சகோதரர்களே பெரியார்களே, ஆகப்பெரிய அதிகூடிய ஆகப்பெரிய முட்டாள்தனம், ஆகப்பெரிய மடத்தனம். சகோதரர்களே பெரியார்களே, உள்ளம் கொடுத்து பாடுபடணும். உள்ளத்தை கொடுத்துட்டா சகோதரர்களே புள்ள ஐசியூல இருக்கும் அல்லாத பாதையில் இருப்பார். உள்ளம் பறி கொடுக்க இல்லை, உள்ளம் பறி கொடுக்க இல்லை, உள்ளத்தை கொடுக்க இல்லை, ஆனா பாடுபடுறார், இவர் ஈடுபடுறார். சொல்லி உள்ளம் போக இல்லை. அப்ப இவர் உமூமி கஸ்ட் வந்தா என்ன சொல்லுவார்? நீ முன்னுக்கு போங்க, ஒரு டீ குடிச்சிட்டு வாரு. சகோதரர்களே, உமூமி கஸ்டுடைய பரக்கத்துல சொல்லி கபருடைய வெளிச்சம் வாக்களிக்கப்பட்டிருக்கிறது. கபருடைய வெளிச்சம் கிடைக்கும். யார் உமூமி கஸ்துல ஈடுபடுவாங்களோ அவங்களுக்கு கபருடைய வெளிச்சம் கிடைக்கும். சொல்ல மௌலானா ஹாஜி அப்துல் வஹாப் சாப் சொல்றாங்க, யாரு வாரத்துடைய ரெண்டு உமூமி கஸ்துல நடப்பாங்களோ அந்த வாரத்துல சந்திக்க இருக்கிற ஒட்டுமொத்த முசீபத்திலிருந்து அல்லாஹ் பாதுகாக்கிற முடிவெடுப்பார். அந்த வாரத்துல வர இருக்கிற அந்த முசீபத்துகளை அல்லாஹ் பாதுகாக்கிற முடிவெடுப்பார். சொல்லி உமூமி கஸ்துல நடக்க யார் முடிவெடுப்பாங்களோ, வாரத்துல ரெண்டு உமூமி கஸ்துல அவர் நடக்கணும். அவர் கஸ்ட் அடிக்க போட்டு அவர் உட்கார்றதல்ல. சரி, கஸ்ட் போனதுக்கு பின்னால மஹல்லா வெளியில வந்து தாவத்துடைய பேச்சுல பேக்கர் பாத்துல உட்கார்றாரு, அவர் அல்ல. சொல்லி ரெண்டு கஸ்துல அவரு நடக்கணும். கண்ணியமான சகோதரர்களை, ஒட்டுமொத்த உலக பிரச்சனையில உம்மத்தை தப்ப வைக்கிறதுக்கு இதை தவிர ஒரு வேலை கிடையாது, இதை தவிர ஒரு வேலை கிடையாது. இதுல மு முழு யக்கீன் கொள்ளணும், முழு உறுதி எடுக்கணும். யக்கீன் வந்தாதான் வேலை செய்யலாம், நம்பி வேலை செய்யணும். பயான் கேட்டு வேலை செய்ய இயலாது, சொல்லி பயான் கேட்டு வேலை செய்யலாது, முசாக்கரா கேட்டு வேலை செய்யலாது. உற்சாகத்துக்காக இப்படியான நிகழ்ச்சிகள் நடக்கும். சகோதரர், எங்களை வேலை செய்ய வைக்கும் எங்களை யக்கீன் தான். வேலை செய்ய வைக்கிறது எது? சகோதரர்களை பெரிய அந்த யக்கீன் வேலை செய்ய வைக்கும். அந்த யக்கீன் எடுக்கணும். இதுதான் என்ற வேலை, இதுலதான் என்ற துனியாவுடைய ஒட்டுமொத்த நலவே அல்லாஹ் வச்சிருக்கிறார். என்ற து என்ற ஆகிரத்துடைய ஒட்டுமொத்த நலவே அல்லாஹ் இந்த வேலைக்குள்ள பொதிச்சிருக்கிறார். சகோதரர்களே பெரியார்களே, என்னோட வீடு மஸ்ஜிதாக மாறுறது, எங்களோட தாமீருல் மஸ்ஜிதை ஹயாத்தாக்குறது. சகோதரர்களே பெரியார்களே, நான் இல்லைண்டா மஸ்ஜித் மௌத்தாகிடும், தாமீருல் மஸ்ஜித் நடக்க இல்லைண்டா மஸ்ஜிதுடைய அமல்கள் இல்லாமலாகிடும். காலப்போக்கில் அல்லாஹ் பாதுகாக்கணும். இந்த மஸ்ஜிதை சேட்டாக மாறிடும். ஏனைய ஏனைய ஆலயங்களாக, வணக்கஸ்தலங்களாக, ஏனைய மதஸ்தலங்களாக மாறிடும். சொல்லி முயற்சி நடந்துட்டா சர்ச்சுகள் மஸ்ஜிதுகளாக மாறும். கண்ணியமான சகோதரர்களே பெரியார்களே, நாங்கள் பொலிவியால ஒரு மஸ்ஜிதுக்கு போனோம். சொல்லி மொத்தமே ரெண்டே ரெண்டு மஸ்ஜித். ஒரு மஸ்ஜிதுக்கு போய் திறந்து பார்த்தோம், மஸ்ஜிதுக்குள்ள பண்டியும் நாயும் மேய்ஞ்சு கொண்டிருக்கிறது. சகோதரர்களே, மஸ்ஜிதுல தங்க இயலாது, மஸ்ஜிதுல இருக்க இயலாது. சொல்லி மஸ்ஜித் இருபத்தி நாலு மணித்தாலும் பூட்டி கிடக்குது. யாரும் தொழுகைக்கு இல்லை, வாங்க சொல்ல ஆள் இல்லை, துறக்க ஆள் இல்லை, சலாம் சொல்ல மாட்டாரா ஒரு ஆள் என்ற ஏக்கத்தோட பாதையில நாங்க நடப்போம். ஒரு ஆள் எங்களை பார்த்து சலாம் சொல்ல மாட்டாரா?
சகோதரர்களே, பெரியார்களே, சில மக்கள் சூழ்ந்து வந்து சொல்லுவாங்க, நீங்க அந்த அல்லா தானே, நீங்க அந்த அல்லா தானேன்னு கேட்பாங்க. அல்லாவா? இல்ல நீங்க அந்த அல்லா, ஓ நாங்க அல்லாத ஆட்கள் என்று அவங்க சொல்ல தெரியாது, நீங்க அந்த அல்லாத ஆட்கள், நீங்க அந்த முஸ்லீம்கள் தானேன்னு சொல்ல தெரியாது. சூரத்தை பார்த்து கேட்பாங்க, நீங்க அந்த அல்லா தானே, இவங்க அல்லா தானே, இவங்க உங்க அல்லா தான் தான் அல்லாத ஆட்கள் தானே, நீங்க அந்த முஸ்லீம்கள் தானேன்னு தான். ஓ நாங்க, அவர் சொல்லுவார், ஓ நானும் அல்லா தானேன்னுவார். பார்த்தா அவரும் எப்பயோ ஒரு முஸ்லீம் தான், இன்றைக்கு சேர்ச்சில் போய் உட்கார்ந்து இருக்கிறார். அசல நானும் அல்லா தான், உங்களை பார்க்க சந்தோஷமா இருக்குது, கட்டி அணைப்பார், ஒரு பொட்டை ஒன்று பிடிப்போமான்னு கேட்பார். ஓடி வருவார் மஸ்ஜிதுக்கு. சகோதரர்களே, பெரியார்களே, சில மக்கள் வந்து கேட்பாங்க, நீங்க நீங்க ஹிந்துக்களா? சொன்னா நாங்க முஸ்லீம்கள். முஸ்லீம்களா? முஸ்லீம்கள் தான் உலகத்துல அழிஞ்சிட்டாங்களாமே. என்னோட ஃபாதர் சர்ச்சில் அப்படிதான் சொல்லி தந்தார், உலகத்துல இப்ப யாரும் முஸ்லீம்கள் கிடையாது. முஸ்லீம் என்ற பேர்ல ஒரு கூட்டம் முஹம்மது நபியை வணங்கி கொண்டிருக்கிறாங்க. அவங்க முஸ்லீம்கள் என்ற பேர்ல நபியை வணங்கி கொண்டிருக்கிறாங்க. நாங்க எப்படி ஈசா நபியை வணங்குறோமோ அவங்க முகமது நபியை வணங்குறாங்க. அப்புறம் நாங்க ஏன் இதை விட்டுட்டு அங்க போகணும், எல்லாம் ஒன்றுதான் அப்படிதான் எங்க ஃபாதர் சொல்லி தந்திருக்கிறார் அப்படி சொல்லுவாங்க மக்கள். நாங்க சொல்லுவோம், இல்லை அப்படி இல்லை, நாங்க முஸ்லீம்கள், நாங்க முகமது நபியை வணங்க மாட்டோம், நீங்க ஈசா நபியை வணங்க இயலாது. இவங்க எல்லாம் அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட ப்ரொஃபட் நபிமார்கள், இவங்க வணக்கத்துக்குரிய ஆட்கள் அல்ல, வணக்கத்துக்குரியவன் அவன்தான் என்றதை அறிமுகப்படுத்த வந்தாக்கள் தான் இவங்க என்று கொஞ்சம் தாவத்து கொடுக்க ஆரம்பிச்சா சொல்லுவாங்க, அப்படின்னா எங்களுக்கு கலிமா சொல்லித்தாங்க, நாங்களும் இஸ்லாத்துக்கு வரோம் சொல்லி அல்லாஹ்வுடைய கிருபை ஜமாத்துடைய கை தொட்டு அறுபத்தி ரெண்டு பேர் கிட்டத்தட்ட கலிமா சொல்லி இஸ்லாத்துக்கு வந்தாங்க. சொல்லி மஸ்ஜிதே இல்லாத ஒரு பகுதிக்கு போனோம். அநேகமான நாட்கள் ஹோட்டல்கள்ல தங்கிதான் வேலை செய்யணும். சகோதரர்களே, ஒரு இடத்துக்கு போனோம், ஹோட்டல் அங்க மஸ்ஜித் இல்லை, ஹோட்டல்ல தங்கணும். சகோதரர்களே, பாதையில நடந்து போய் கொண்டிருக்கிறோம், ஹோட்டல் தேடி போய் கொண்டிருக்கிறோம். ஒரு ஃபாதர் வந்தார். அவர் வந்து கேட்டார், நீங்க எல்லாரும் முஸ்லீம்கள் இல்லையா, இங்கெங்க வந்தீங்க, இங்க யாரும் முஸ்லீம்களே இல்லையே, மஸ்ஜிதும் இல்லையே, எங்க தங்க போறீங்க? நாங்க சொன்னோம், நாங்க இங்க ஒரு ஹோட்டல் பார்க்கிறோம், நாங்க ஹோட்டல்ல தங்கிக் கொள்வோம். அவர் சொன்னார், ஹோட்டல் சரியான எக்ஸ்பென்சிவா இருக்கும், சரியான செலவா இருக்கும், நீங்க விரும்பினா இந்த சர்ச்சில் வந்து தங்கலாம் என்றார். உடனே ஜமாத் உட்கார்ந்து மஷூரா பண்ணினோம். நல்ல ஒரு யோசனை, ஒரு சந்தர்ப்பம், மாஷா அல்லாஹ் சர்ச்சுக்கு போவோம். சகோதரர்களே, ஜமாத் அப்படியே சர்ச்சுக்கு போனோம். ரொம்ப பழமை வாய்ந்த ரொம்ப விசாலமான சர்ச். சகோதரர்களே, போலினுக்கும் பங்கு போட்டிருக்கிறாங்க. எல்லா பங்கையும் ஓரமாக்கிட்டு விசாலமான ஒரு காப்பட் போட்டு துப்புரவான ஒரு இடம் எங்களுக்கு ஒதுக்கி தந்தார். சொன்னார், எத்தனை நாள் வேண்டுமானாலும் நீங்க உங்களுக்கு தங்கலாம், என்னென்ன நிகழ்ச்சிகள் என்னென்ன அமல்கள் இருக்கோ அத்தனையும் உங்களுக்கு செய்யலாம், எந்த தடையும் கிடையாது என்றார். சொல்லி முழுசா அனுமதி தந்தார். உடனே சர்ச்சுக்குள்ள சத்தமாக அதான் சொல்லப்பட்டது. சொல்லி பிறகு இக்காமத் சொல்லப்பட்டு உடனே தொழுகை ஜமாத்தாக நடந்தது. ஃபாதர் பின்னால பங்குல உட்கார்ந்து பார்த்து கொண்டே இருந்தார். சகோதரர்களே, பெரியார்களே, நாங்கள் தொழுகை முடிச்சத்தோட எங்களோட தாலீம் எடுத்து தாலீம் வாசிக்க ஆரம்பித்தோம். சொல்லி தாலீம் வாசித்து முடிச்சதோட சில கஸ்து விளக்கம் நடந்தது, கஸ்து போனோம். சோதனை பிறகு பயான் நடந்தது, குர்ஆன் ஹல்கா நடந்தது. ஒட்டுமொத்த அமல்களை முடிச்சுட்டு அன்னைக்கு இரவு சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிஞ்சு தூங்குறதுக்கு ஆரம்பிச்சு எங்களோட பெட்டிங்களை எங்களோட விரிப்புகளை போடும் பொழுது அந்த ஃபாதர் வந்தார். அவர் வந்து சொன்னார், நான் ஒரிஜினல் பைபிள் பார்த்திருக்கிறேன், அசலா இஞ்சில் வேதத்தை படிச்சிருக்கிறேன். இன்றைக்கு காலையிலிருந்து இப்ப இரவு வரைக்கும் உங்களோட ஒட்டுமொத்த அமல்களையும் நான் அவதானிச்சேன். என் உள்ளம் சொல்லுது, என் பாக்கி உள்ள வாழ்க்கையை நானும் ஒரு முஸ்லீமாக வாழணும் என்று முடிவெடுத்துட்டேன். எனக்கு கலிமா சொல்லித்தாங்கன்னு சொன்னார். சகோதரர்களே, சர்ச்சுக்குள்ள சத்தமாக கலிமா சொல்லிக் கொடுக்கப்பட்டது. அவர் மிக சத்தமாக ஷஹாதத் கலிமாவை மொழிய ஆரம்பித்தார். பிறகு அந்த இடுப்புல இருந்த அந்த கருப்பு துணியை கலட்டிட்டு சொன்னார், இப்ப ஏந்த துணி உங்களோட துணி எல்லா ட்ரெஸ்ஸும் உண்டாகிட்டு நாங்க எல்லாரும் சொர்க்கவாசி இல்லையாண்டா. சகோதரர்களே, அடுத்த நாள் காலையில வெளியில போய் மூணு குடும்பத்தை கூட்டிட்டு வந்தார். மூணு குடும்பத்தை கூட்டிட்டு வந்தார். மூணு குடும்பத்தை கூட்டிட்டு வந்து சொன்னாரு, இந்த மூணு குடும்பமும் என் செலவுக்கு கீழே வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. இந்த மூணு குடும்பத்தையும் நாங்க சொர்க்கம் கொண்டுட்டு போகணும், அதனால் இவங்களுக்கும் கலிமா சொல்லி கொடுங்க. சகோதரர்களே, அந்த மூணு குடும்பத்துக்கும் கலிமா சொல்லி கொடுக்கப்பட்டது. இஸ்லாத்துக்கு வந்தாங்க. அந்த மூணு குடும்பமும் இந்த ஃபாதரும் சேர்ந்து சொல்லி அந்த சர்ச்சில் இருக்கிற சிலைகள் எல்லாம் உடைச்சி அந்த போட்டோகள் எல்லாம் கலட்டி போட்டு சொல்லி முன்னால காப்பட்டை கொண்டு போய் அங்க மிஹராபு போன்ற ஒரு ஒரு உருவம் ஒரு ஒரு அமைப்பு உண்டாக்கி சகோதரர்களே சொன்னாங்க, அமித்ஷா இதுக்கு பின்னால இது மஸ்ஜித் தான், சர்ச் கிடையாது, உங்களோட ஜமாத்துகள் நிறைய அனுப்பி வைங்க. சகோதரர்களே சொன்னார், இதுக்கு பின்னால இங்கிருந்து நாங்க நிறைய உழைப்புகள் செய்ய ஆரம்பிப்போம். கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, இஸ்லாத்துக்கு வந்த புத்த புதிய முஸ்லீம்கள் பன்னெண்டு பேர் கொண்ட ஒரு ஜமாத் சகோதரர்களே மூணு நாளைக்காக தயார்படுத்தப்பட்டு சகோதரர்களே நாங்க இருந்த ஏரியால இருந்து ஒரு ரெண்டரை மணித்தியால தூரத்தில் ஒரு hotel book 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 பண்ணி அந்த ஹோட்டல்ல மூணு நாள் அவங்கள தங்குறதுக்கு வேலை செய்யறதுக்காக தஷ்கீல் செஞ்சு அனுப்பப்பட்டது. சகோதரர்களே, புத்த புதிய பன்னெண்டு பேர் கொண்ட எழுபத்தி ரெண்டு மணித்தியால முயற்சி சகோதரர்களே மூணு நாள் அந்த ஹோட்டல்ல தங்கி வேலை செஞ்சுட்டு வரும் பொழுது அந்த ஏரியால இருந்து முப்பத்தி ரெண்டு பேர் இஸ்லாத்துக்கு எடுத்துக்கொண்டு வந்தாங்க. சகோதரர்களே, பெரியார்களே, நோம்பு பதிமூணுல வாபஸ் ஆகினோம். நோம்பு கடைசி பெருநாளுடைய இரவு அங்கிருந்து கால் பண்ணினாங்க. எங்களுக்கு பெருநாள் இரவு, அவங்களுக்கு பெருநாள் எல்லாம், அவங்களுக்கு நோம்பு. அவங்க கால் பண்ணி சொன்னாங்க, மிஸ்ஸா அறுபத்தி ரெண்டு பேர்ல விட்டுட்டு போனீங்க, அல்லாஹ் கிருபை நூற்றி சொச்சம் பேர் தராவி தொழுது கொண்டிருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, உலகத்துல ஒளி புதினுக்காக முயற்சி குர்பானி நடக்குமாக இருந்தா சகோதரர்களே ஈமான் பாதுகாக்கப்படும், இஸ்லாம் பாதுகாக்கப்படும், முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பு உண்டாகும், மஸ்ஜிதுகள் பாதுகாக்கப்படும். சகோதரர்களே, ஏனைய ஆலயங்கள் மஸ்ஜிதுகளாக மாற்றப்படும். உழைப்புல வீழ்ச்சி நடக்குது, உழைப்புல புறப்பாடு, பொடுப்போக்கு, சகோதரி துஷ்பிரயோகம். சகோதரி தெண்டைக்கு தேவை வந்தா போனா கிடைச்சா தொட்டு கொண்ட உழைப்புண்டாகிட்டா சகோதரி என்ற பொண்டாட்டிட கருளை தரிக்கிற புள்ளைக்கு உத்தரவாதம் கிடையாது. சகோதரர்களே, சஹாபி உலகத்துல ஹிதாயத்துக்கு காரணம்.
வாய்ந்தவங்க, அவங்கள பின்பற்றினாதான் உங்களுக்கு சொர்க்கம் என்று அல்லாஹ் முடிவெடுத்தான். அந்த சஹாபிட பரம்பரையே ஈமான் இல்லாம போற நிலைமைக்கு வந்துட்டு சொல்ல ஏண்ட பரம்பரைக்கு என்ன உத்தரவாதம்? கண்ணியமானவர்களே, உழைப்பு ஆக பிரதானம். மஸ்ஜிதுக்கு நேரம் கொடுப்போம். மாதம் தவறாம மூணு நாள் சகோதரர்களே பெரியார்களே வாரம் குறிச்சி முடிவெடுப்போம். வக்கூப் செஞ்சு வேலை செய்வோம். குடிச்ச